அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே வந்து சொல்லலாங்க. நம்மளில் இருக்கக்கூடிய பல சந்தேகங்களுக்கு தீர்வு கொடுக்கும் வகையில் இந்த பதிவு வந்து இருக்க போகுது. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை குறித்து தான். அமாவாசை நாள் அப்படின்னாவே அதிசக்தி வாய்ந்த நாள் தான். அந்த நாளில் நம்ம வீட்டில் முன்னோர் வழிபாடு செய்வது, பித்ரு கடன் நிறைவேற்றுவது, குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறது, இதெல்லாமே வந்து வழக்கமாக வச்சுட்டு வரோம். இது இல்லாமல் பணம் வந்து நிறைய வச்சுருக்கிறவங்க இந்த நாளில் தங்கம் வாங்கினாங்க அப்படிங்கும்போது தங்கம் வந்து பல மடங்கு சேரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் எல்லாராலையும் தங்கம் வந்து வாங்க முடியாது. அதனால் ஏதேனும் மங்கள பொருட்கள் வந்து வாங்கலாம். இந்த முறை நமக்கு அமாவாசையானது எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5ஆம் தேதி, ஆனி மாதம் 21ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருது.
ஜூலை மாதம்
அன்னைக்கு காலையில் 5 மணிக்கே தொடங்குதுங்க. இது எப்போ முடியுதுன்னு பார்த்தீங்கன்னா மறுநாள், அதாவது சனிக்கிழமை அதிகாலை 5 மணி வரைக்கும் இருக்குது. அதாவது முழு நாளும் நமக்கு அமாவாசை திதி இருக்குது. வெள்ளிக்கிழமை அப்படின்னாவே மகாலட்சுமி தாயாருக்கும் சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் உகந்த நாள். இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மகாலட்சுமி பிறந்த திதின்னு பார்க்கும்போது கூட இந்த அமாவாசை திதியை தான் வந்து சொல்லுவாங்க. ஆனால் அது ஐப்பசி மற்றும் கார்த்திகை அந்த 2 அமாவாசையில் வரும்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் திதின்னு பார்க்கும்போது இது பொதுவான திதி தானே, அதனால் இது வந்து முன்னுரிமை கொடுக்கப்பட்டு தான் வருது. மேலும் வெள்ளிக்கிழமை நாளில் அமாவாசை வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். எப்போவாவது ஒரு முறை தான் இந்த மாதிரி வந்து நமக்கு அமையும். அந்த அற்புதமான நாளாக இந்த தடவை நமக்கு அமைஞ்சிருக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்ம தலையை சுற்றி போட்டோம் அப்படின்னாவே நம்ம பிடிச்ச அத்தனை கஷ்டங்களும் ஒரே நாளில் நீங்கும் என்பது குறித்து நேற்றே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். அதனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வீடியோ முடியும் போது வரக்கூடிய என் ஸ்க்ரீன்லேயும் கொடுக்குறேன். மறக்காமல் நாளை மாலை 6 மணிக்கு மேலே அந்த பரிகாரத்தை வந்து செஞ்சுருங்க. அற்புதமான பலன் கிடைக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் உங்கள் கண் முன்னாடியே வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இப்போ அமாவாசை திதி வெள்ளிக்கிழமை நாளில் வருது. இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம முக்கியமாக வாங்க வேண்டிய பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு. எப்போவுமே சொல்கிறது தான், சாதாரணமாகவே வெள்ளிக்கிழமை நாள்னாவே சுக்கிர ஓரையில் கல்லுப்பு வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு வந்து சொல்லுவேன். அதுவும் இது அமாவாசை நாளில் வரதுனால நம்ம கண்டிப்பாக வந்து வாங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. கல்லுப்புங்கிறது மகாலட்சுமி அம்சமாக பார்க்கறதுனால நம்மளால் தங்கம் வாங்க முடியலனாலும் இந்த உப்பையாவது வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறது நல்லது. அடுத்து நிறைய பேர்த்துக்கு சில சந்தேகங்கள் இருக்குது. அமாவாசை அன்று எனக்கு வந்து மாமனார் மாமியார் தாய் தந்தை எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க, நாங்கள் வந்துட்டு தலைக்கு குளிக்கலாமா குளிக்கக்கூடாதா? ஏன்னா நிறைய பேர் வந்து குளிக்கலான்னு சொல்கிறாங்க, சில பேர் குளிக்கக்கூடாது அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வீட்டில் முன்னோர் வழிபாட்டிற்கான ஒரு இடம் அப்படிங்கிறது இல்லை, எல்லாரும் இருக்கிறதுனால அவங்க வீட்டில் அது வழிபாடு செய்யறதில்ல. அதனால் தலை குளிச்சா ஏதாவது பிரச்சனை ஆகிடுமோன்ட்டு வந்து பயந்துக்கிறாங்க. இது அமாவாசை அப்படிங்கிறது முன்னோர் வழிபாட்டுக்கு மட்டும் கிடையாதுங்க. நம்முடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வம் எல்லாரையும் வழிபடுவதற்கு உகந்த திதியாக தான் இருக்குது. இன்னும் வாராகி அம்மன் வழிபாடு செய்கிற பக்தர்கள் கூட அமாவாசை நாளில் வழிபாடு செய்யும்போது அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் அந்த நாளில் தலைக்கு குளிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக குளிக்கலாம். அமாவாசை நாளில் எண்ணெய் குளியல் தான் எடுத்துக்க கூடாது. அது தீபாவளி அன்னைக்கு நம்ம கங்கா ஸ்நானம்னு சொல்லி காலையில் சூரிய உதயத்துக்கு முன்னாடி குளிக்கிறோம், அந்த சமயத்தில் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் மற்ற அமாவாசை நாட்களில் எண்ணெய் குளியல் வந்து எடுத்துக்க கூடாது. ஆஸ் யூஸ்வலாக நீங்கள் எப்பவும் ஷாம்பு போட்டு குளிப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி தாராளமாக வந்து குளிக்கலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. அதே போல் அமாவாசை நாளில் செய்ய வேண்டிய சில பரிகாரங்கள் எல்லாம் சொல்கிறேன் இல்லையா, அது வந்து உங்கள் வீட்டில் முன்னோர் வழிபாடு செய்யும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா அது காலம்பரை நீங்கள் செஞ்சு முடிச்சுட்டு அமாவாசை திதி முடியறதுக்குள்ளே அந்த பரிகாரங்களை எல்லாம் செய்யுங்க. எங்கள் வீட்டில் அந்த வழிபாடு செய்யும் பழக்கம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் தாராளமாக பரிகாரத்தை வந்து செய்யலாம். மனசுக்குள்ளே உங்களுடைய இறந்த முன்னோர்களை ஒரு நிமிஷம் நினச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை வந்து இப்போ சொல்லிடுறேன். இப்போ ஒவ்வொரு பரிகாரத்துக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு. இப்போ அமாவாசைங்கிறது வந்து எதுக்காக வருதுன்னா, நம்மளை பிடிச்சிருக்கக்கூடிய துஷ்ட சக்திகளையெல்லாம் நீக்கி ஒரு புத்துயிர் பெற்ற மனிதனாக நம்ம வாழணும் அப்படிங்கிறதுக்காக தான். இந்த அமாவாசை நாள் மற்றும் பௌர்ணமி நாள் இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா பிரபஞ்ச சக்தி வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் நல்லதற்காகவும் நிறைய பரிகாரங்கள் வந்து செய்வாங்க. இன்னும் சில பேர் பார்த்திங்கன்னா இந்த செய்வினை வைக்கிறது, பில்லி சூன்யம் ஏவல் செய்வது, இதற்கும் வந்து இந்த நாளை வந்து பயன்படுத்திக்குவாங்க. எது எப்படியா இருந்தாலும் நம்ம நம்மளை காப்பாற்றிக்கணும் இல்லையா, மேலும் நம்ம பிடிச்ச எல்லா கஷ்டங்களும் வந்து நீங்கணும் இல்லையா. அதுக்காக இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு பொருளை நீங்கள் குளிக்கக்கூடிய தண்ணீரில் போட்டு குளிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இதை வந்து நீங்கள் தலைக்கு குளித்தாலும் சரி, இல்லை உடம்புக்கு குளித்தாலும் சரி, ஏன்னா இப்போ காய்ச்சல் இருக்குது, தலைவலி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களாம் உடம்புக்கு மட்டும் நீங்கள் குளிச்சிங்க அப்படின்னா போதும். தலையில் வந்து ஒரு 3 சொட்டு 4 சொட்டு அப்படியே வந்துட்டு நீங்கள் தெளித்து விட்டுருங்க. இந்த மெத்தடை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரையுமே வந்து பண்ண சொல்லுங்கள். ஏன்னா எல்லாருக்குமே வந்துட்டு இந்த திருஷ்டி அப்படிங்கிறது இருக்கும். அந்த திருஷ்டி வந்து நீங்கணும், மேலும் நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும், நல்ல தூக்கம் வரணும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கணும், கடன் பிரச்சனை நீங்கணும், நம்ம பிடிச்ச நம்ம வீட்டை பிடிச்ச தரித்திர நிலை நீங்கணும் அப்படின்னா இந்த குளியல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். காலையில் நீங்கள் நேரமாக எழுந்தாலும் சரி, இல்லை லேட்டாக எழுந்திருந்தாலும் சரி, எந்த நேரத்தில் எழுந்தாலும் இப்போ நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் குளிங்க. அடுத்து சில சகோதரிகள் சந்தேகம் கேட்குறீங்க, பச்சை தண்ணியில் குளிக்கணுமா சுடு தண்ணியில் குளிக்கணுமா அப்படின்னுட்டு. அது மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. நீங்கள் எந்த தண்ணியில் குளித்தாலும் சரி, அதில் இந்த சொல்கிற இந்த பொருளை வந்து நீங்கள் போட்டு குளிக்கணும், அவ்வளவே தான். அது என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்திய துளசி இலைகள் தான். இந்த துளசி இலைகள் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும். மேலும் நம்ம பிடிச்ச பீடைகளை விளக்கி தரும். அதுவும் வெள்ளிக்கிழமை நாளில் இப்படி துளசி இலைகளால் நம்ம குளிக்கிறதே வந்து ஒரு அற்புதமான பலனை வந்து நம்ம வாழ்க்கைக்கு ஏற்படுத்தி தரும். இதில் அமாவாசை திதியோடு சேர்ந்த வெள்ளிக்கிழமை நாளாக வர்றதுனால கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வெள்ளிக்கிழமை நாளில் துளசி இலைகள் வந்து பறிக்கக்கூடாது அப்படின்னு வந்துட்டு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கே வந்து பறிச்சுட்டு வந்துடுங்க.
இல்லை அப்படிங்கும்போது கடைகளில் விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இடத்துல வந்துட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அந்த மாலையெல்லாம் விற்றாங்கன்னா அங்கே கூட நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கலாம். சரி, என்ன செஞ்சும் எங்களுக்கு துளசி இலை கிடைக்கல, துளசி இலையே கிடைக்காத மாதிரி ஒரு ஊரில் நாங்கள் இருக்கிறோம், நாங்கள் எப்படி இதை பயன்படுத்திக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கான பொருள் மஞ்சள் தூள். இந்த மஞ்சள் தூளை ஒரு ஸ்பூன் போட்டு நீங்கள் தண்ணீரில் கலந்து குளிக்கிறது அப்படிங்கிறது அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இன்னும் கூடுதல் சிறப்பு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர். இந்த தயிர் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கும் உகந்த பொருள், மேலும் சுக்கிர பகவானுக்கு மிகவும் பிரியமான ஒரு பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். நல்ல ஒரு செல்வ செழிப்பை ஏற்படுத்தி தரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு 3 பொருட்கள் சொல்லியிருக்கேன். துளசி, மஞ்சள் தூள், தயிர். இந்த மூணும் எங்களுக்கு கிடைக்கும், மூணையும் சேர்த்து குளிக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக குளிக்கலாம். உங்களுக்கு அதிகமாக சேர்த்த சேர்த்து இன்னும் பலன்கள் அதிகமாகவும் வேகமாகவும் தான் கிடைக்குமே தவிர குறையாது. அதனால மூணும் கிடச்சிச்சின்னா மூணையும் சேர்த்து குளிங்க. இல்லை இந்த மூணில் ஏதாவது ஒன்று தான் கிடைக்கும் அப்படிங்கும்போது இப்போ நான் சொன்ன ஆப்ஷன்ஸில் ஏதாவது ஒன்றை நீங்கள் செலக்ட் பண்ணி அதில் வந்துட்டு குளிங்க. ஆனால் கட்டாயம் இந்த 3 பொருட்களில் ஏதாவது ஒன்றை போட்டு குளிங்க. மற்ற அமாவாசை நாட்களில் இதை ஃபாலோ பண்ணலன்னா கூட இந்த முறை நமக்கு வெள்ளிக்கிழமை வரக்கூடிய அமாவாசையாக இருக்கிறதுனால இப்படி செய்யும்போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகிறத நீங்கள் கண் கூட வந்து பார்ப்பீங்க. நிச்சயமாக வந்துட்டு கோடீஸ்வர யோகம் கூட உண்டாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா அமாவாசை நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்குமே அதிக சக்தி உண்டு, அதிக பலன் உண்டு. அதனால் நீங்கள் சாதாரணமாக செய்யக்கூடிய இந்த குளியலையே இப்படி கொஞ்சம் செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக நல்ல மாற்றம் வந்து உண்டாகும். பீரியட்ஸ் டைமில் இந்த மாதிரி தண்ணீரில் குளிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக வந்துட்டு குளிக்கலாம், அதுக்கு எந்த தவறுமே கிடையாது. துளசி இலையை மட்டும் வீட்டில் இருக்கிற வேறு யாருக்கிட்டையாவது சொல்லி பறிச்சுட்டு வர சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு தாராளமாக இந்த தண்ணீரில் வந்து குளிக்கலாம். இதன் மூலமாக உங்கள் உடம்புக்கு வந்து நல்லது. இப்போ நான் சொன்ன பொருட்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் நீங்கள் தண்ணீரில் போட்டு குளிக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னே வந்து சொல்லலாம். மேலும் இதை எல்லா மதத்தினருமே வந்துட்டு செய்யலாம். இது குறித்து உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ரிப்ளை கொடுக்குறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.